ஏய் பார்த்து வாங்க. ஷாம், இன்னும் எவ்வளவு தூரம் போனோம்?
அம்மா, பாபா நம்மள இங்கதாம்மா வர சொன்னாரு. நம்ம இன்னைக்கு நைட்டு இங்கதான் கேம்ப் போட போறோம்.
சரி வாங்க போலாம்.
அம்மா அம்மா ரொம்ப நேரம் நடந்துட்டோம், எனக்கு வர ரொம்ப பசிக்குது. நம்ம எங்கேயாவது நல்ல இடமா பார்த்து உக்காந்து சாப்பிட்டு போலாமா?
சரியா? ஆ வாங்க போலாம். ஆ அங்க ஒரு இடம் இருக்குது, அங்க உட்காந்து சாப்பிட்டுருவோம். ம் பேக்கெல்லாம் வைங்க. அப்பா, ஐயோ தண்ணி எடுத்துட்டு வர மறந்துட்டேன்ப்பா. இப்ப தண்ணி எடுத்துட்டு வந்துறியா?
ஆ சரிம்மா, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ம் சரி, பத்திரம் பார்த்து போயிட்டு வா.
தம்பி நீயும் வாடா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு வரலாம். ஆ சரி வரேனே.
அட, இங்க ஒரு சாக்லேட் பாக்ஸ் இருந்தது, எங்க காணோம்? என்ன இது மாயமா இருக்கு? இந்த பசங்களை வேற காணோம். ஐயோ, பர்கரையும் காணோம். இங்க வைக்கிற ஒரு ஒரு பொருளும் காணாத போது இந்த பசங்களை வேற இன்னும் காணோம். ஏய் சீக்கிரம் வாங்கடா.
என்னாச்சுமா?
டேய், இங்க வச்சிருந்த பர்கரு சாக்லேட் எல்லாம் திடீர்னு காணோம்டா, எங்க போச்சுன்னே தெரியல.
என்னம்மா சொல்றீங்க? இங்க வச்சிருந்த பொருள்லாம் காணாம போயிடுச்சா? அது எப்படிமா?
உண்மையதான்ப்பா சொல்றேன்.
அது யாருன்னு கண்டுபிடிச்சு உங்க முன்னாடி வந்து நிறுத்துறோம். இந்த தண்ணியை பிடிங்கம்மா. நாங்க ரெண்டு பேரும் போய் அது யார் எடுத்ததுன்னு கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரோம். நீங்க இங்கே இருங்க.
சரிப்பா, சீக்கிரம் வந்துருங்க.
அண்ணே அந்த கட்டையை எடுண்ணே. நம்ம பொருளை யார் எடுத்துட்டு போனாங்கன்னு அவங்கள கண்டுபிடிச்சு இதுலயே நாலு சாத்து சாத்தணும்னே.
என்னப்பா சொல்றீங்க?
அம்மா நீங்க அமைதியா இருங்க, அது யாருன்னு கண்டுபிடிச்சு நாங்க நாலு சாத்து சாத்து தான் போறோம். வாடா தம்பி போலாம். ம்
ஐயோ, இவனுங்க வேற கோவமா போறானுங்களே. இந்த பாபா வேற வரேன்னு சொன்னாரு, இன்னும் வேற காணுமே.
அண்ணே ரெண்டு பேரும் ஒன்னா போனா வேலைக்கு ஆகாது. நீ அந்த சைடு போ, நான் இந்த சைடு போறேன். சரி தம்பி. டேய் தம்பி இங்க வாடா. இதோ வரேனே வரேனே. என்னாச்சுன்னு? டேய் அங்க பாருடா, அந்த மங்கி தானே நம்ம சாப்பாடு ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போனது. அண்ணே இப்ப என்ன பண்றது? தம்பி நீ அந்த பக்கம் போ, நான் இந்த பக்கம் போறேன். அது ஒரே போட போட்டுடலாம். அதுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நம்ம சாப்பாடாலும் தூக்கிட்டு போயிருக்கோம். ஆ சரிண்ணே.
ஐயோ அம்மா, என்ன அடிச்சிட்டாங்களே. ஐயோ வலி தாங்க முடியலையே, மண்டெல்லாம் எனக்கு தலை சுத்துதே, யாராவது என்ன காப்பாத்துங்க.
ஐயோ அங்க என்னமோ சத்தம் கேக்குது. டேய் என்ன சத்தம்டா அது? என்ன காரியம்டா பண்ணீங்க? எதுக்குடா இந்த மங்கிய போட்டு இப்படி அடிச்சு வச்சிருக்கீங்க?
அம்மா, இந்த குரங்கு தான் நான் ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து சாப்பிட்டுச்சு, அதனால தான் அடிச்சேன்.
என்ன காரியம்டா செஞ்சீங்க? அது பசிக்கு தானடா எடுத்துச்சு, அது மண்டையை இப்படி உடச்சு வச்சிருக்கிறீங்களே. யாராவது பசின்னு கேட்டா நம்ம சாப்பிடறத குடுக்கணும்டா. ஐயோ போய் டாக்டர் கூட்டின்னு வாடா, அதை காப்பாத்தலாம். இப்படி அடிச்சு போட்டு மரம் மாதிரி நிக்கிறீங்களா? போங்கடா, போய் டாக்டரை கூட்டின்னு வாங்க போங்க.
அம்மா எனக்கு ரொம்ப வலிக்குது, சீக்கிரம் டாக்டர் கூப்பிடுங்க. ஐயோ எனக்கு தலையெல்லாம் சுத்துதே,
அங்கி நீ பயப்படாத, பசங்க டாக்டரை கூட்டின்னு வர போயிருக்கிறானுங்க. டாக்டர் வந்தோடனே நான் எப்படியாவது உன்னை காப்பாத்திடுறேன்.
சீக்கிரம் காப்பாத்துங்கம்மா, எனக்கு தலை சுத்துது.
அம்மா, டாக்டர் வராருமா.
ஆ சரிப்பா, சீக்கிரம் வந்தா நல்லா இருக்கும்.
சொல்லுங்க, நான் தான் டாக்டர் வந்திருக்கேன். தம்பிங்களா, அந்த மங்கிக்கு ரொம்ப அடிபட்டிருக்கு. நீங்க அந்த மங்கியை தூக்கிட்டு வந்து அங்க உட்காருவீங்க பாக்கலாம்.
போய் தூக்கிட்டு வாங்கப்பா மங்கிய. டாக்டர் இது சீக்கிரம் குணப்படுத்துங்க டாக்டர்.
நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்கம்மா, இந்த ஒரு ஊசி போட்டா அந்த மங்கிய பழையபடி மாறிடும்.
டாக்டர் ஊசி வலிக்காத போடுங்க டாக்டர்.
இதோ போட்டுடுறேன். டாக்டர், மருந்து மாத்திரை ஏதாவது? இந்த மங்கிக்கு டேப்லெட்னா வேணாமா, ஃப்ரூட்ஸ், ஆப்பிள், பனானா நிறைய தாங்க, அதுவே இதை குணமாக்கிறோம். ஏன்னா அது ரொம்ப பசியில இருந்திருக்கு. சரிங்க டாக்டர், நாங்க அப்படியே வாங்கி கொடுத்துட்றோம்.
சாம்டாலிஷ் ரொம்ப நன்றி என்ன நீங்க காப்பாத்துனதுக்கு. என்ன ஒண்ணு, என்ன அடிச்சதும் நீங்க தான், என்ன காப்பாத்துனதும் நீங்க தான்.
ம் சாரி மங்கி, இதுக்கப்புறம் நான் உன்னை அடிக்கவே மாட்டேன். உனக்கு எப்பெல்லாம் பசிக்குதோ அப்பெல்லாம் எங்க வீட்டுக்கு வா, உனக்கு நாங்க நிறைய சாப்பிட தரோம். இனிமே நம்மளாம் friends.
Hey jolly, bye bye Sham, bye bye Talish. நான் காட்டுக்கு போறேன், காட்டுக்கு போறேன், ஓடி போறேன், பை பை.